கன்னிராசி தினபலன் மார்ச் 15, 2025. இன்று கன்னி ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். மனதில் புதிய யோசனைகள் உருவாகும். சிந்தனைகளை உணர்ச்சி வேகமின்றி பொறுமையுடன் செயல்படுத்துவது டுடே முக்கியம். பூர்வீக சொத்துக்களால் நல்ல வருமானம் கிடைக்கலாம். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீர்கள். துணைவரின் மனநிலையை புரிந்து அவருடன் இணக்கமாக நடந்து கொள்ள வேண்டும். சுபகாரிய முயற்சிகள் வெற்றி பெறும். தொழில் செய்யும் மக்களுக்கு அரசு சார்ந்த உதவிகள் கிடைக்கும். மொத்தத்தில் நன்மை நிறைந்த நாள் எனலாம். புதிய சிந்தனைகள் உருவாகும். உங்கள் மனதில் புதிய யோசனைகள் டுடே தோன்றும். வேலை, தொழில், தனியார் முயற்சிகளில் டுடே புதிய மாற்றங்கள் செய்யலாம். வாழ்க்கையில் சிறப்பான முன்னேற்றத்திற்கான திட்டங்கள் டுடே உருவாகலாம். நீங்கள் நினைத்திருந்த ஒரு விஷயம் டுடே செயல்படும். உணர்ச்சி வேகமின்றி பொறுமையாக செயல்படவும். எந்த முடிவையும் டுடே உணர்ச்சி வசப்படாமல் எடுத்துக் கொள்ளுங்கள். கஷ்டமான நேரத்தில் டுடே அமைதியாக இருந்து செயல்படவும். உறவுகள் மற்றும் நண்பர்களுடன் டுடே தவறான முறையில் பேச வேண்டாம். பொறுமை மற்றும் சாந்தமான அணுகுமுறையால் டுடே வெற்றியடையலாம். பூர்வீக சொத்துக்களால் லாபம் கிடைக்கும். உங்கள் குடும்ப சொத்துக்களால் டுடே வருமானம் கிடைக்கும். நிலம், வீடு, பூர்வீக சொத்துக்களை விற்கும் திட்டங்கள் டுடே வெற்றி பெறலாம். உங்களுக்குரிய சொத்து தொடர்பான சிக்கல்கள் டுடே தீரவிருக்கின்றன. பாரம்பரிய சொத்துக்களை பாதுகாக்க டுடே நல்ல முடிவுகளை எடுக்கலாம். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். டுடே நீங்கள் விரும்பிய பொருட்களை வாங்க முடியும். புதிய ஆடை, நகை, எலக்ட்ரானிக் சாதனங்கள் வாங்கலாம். செலவுகள் அதிகமாக இருந்தாலும் டுடே அதனால் மகிழ்ச்சி கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை தரம் உயர்வதற்காக டுடே சில முதலீடுகள் செய்யலாம். துணைவரை அனுசரித்து நடந்து கொள்ளவும். உங்கள் துணைவரின் எண்ணங்களை டுடே மதிப்பளிக்க வேண்டும். அன்னெசரி வாக்குவாதங்களை டுடே தவிர்க்கவும். திருமண வாழ்க்கையில் டுடே அமைதி மற்றும் சந்தோஷம் காணலாம். துணைவருடன் டுடே சிறப்பு சந்தோஷமான நேரம் செலவிடலாம். சுபகாரிய முயற்சிகள் கைகூடும். திருமணத்திற்கான பேச்சுவார்த்தைகள் டுடே சாதகமாக அமையும். வீட்டில் சுபா வீட்டு ஃபங்க்ஷன் திட்டமிடலாம். உங்கள் குடும்பத்தில் டுடே மகிழ்ச்சி நிறைந்த சூழ்நிலை உருவாகலாம். எந்த ஒரு விஷயத்தையும் டுடே நேர்மறையாக பார்க்க வேண்டும். வியாபாரம் மற்றும் அரசு உதவிகள் சாதகமாக அமையும். தொழில் செய்பவர்களுக்கு டுடே அரசு உதவிகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. அரசு வழியாக பெற வேண்டிய பயன்கள் டுடே கிடைக்கலாம். தொழில் வளர்ச்சிக்கு டுடே கவர்மெண்ட் சப்போர்ட் கிடைக்கலாம். அரசு சம்பந்தப்பட்ட வேலைகளில் டுடே வெற்றியடையலாம். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். இன்று செய்ய வேண்டியவை. புதிய யோசனைகளை டுடே செயல்படுத்தவும். எந்த முடிவையும் டுடே பொறுமையாக எடுத்துக் கொள்ளுங்கள். பூர்வீக சொத்துக்களை டுடே பராமரிக்கவும்.
மனதிற்கு பிடித்த பொருட்களை டுடே வாங்கி மகிழுங்கள். குடும்ப உறவுகளை டுடே மேலோங்க செய்யவும். தொழில் தொடர்பாக டுடே அரசு உதவிகளை பெற முயற்சிக்கவும். புது சுபாகரியம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளை டுடே மேற்கொள்ளலாம். இன்று தவிர்க்க வேண்டியவை: உணர்ச்சி வசப்பட்டு டுடே முடிவெடுக்க வேண்டாம். அன்னெசரி வாக்குவாதங்களை டுடே தவிர்க்கவும். மிகப்பெரிய செலவுகளை டுடே செய்ய வேண்டாம். கவர்மெண்ட் இல் டுடே தவறுகள் செய்யாமல் இருங்கள். பிள்ளைகளுடன் டுடே அதிக கடுமையாக நடந்து கொள்ள வேண்டாம்.